சில பிரச்சனைகளை கண் ஆண்டவர் என்ன செய்றாரு, அனுமதிச்சு அந்த பிரச்சனை வழியில கூட்டிகிட்டு போறாரு. ஆனாலும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், நமக்கு தாங்க முடியாது தான், ஆனால் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் எல்லாம் நன்மைக்காகவே கர்த்தர் மாற்றிடுவார். அதனால் நீங்கள் வந்து அழுது இப்படியே போயிருமா கடைசி இப்படிதான் இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் மாற்றி அழகாக கர்த்தர் உயர்த்துவார். உங்களை கர்த்தர் அழகாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியும் படைச்ச தேவன். அதனால் அவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைகளை ஆண்டவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஏசப்பான்னு சொல்லி அவர் சமூகத்தில் வந்துட்டாலே அவர் அவங்க எப்பேற்பட்ட கொடூரமானவங்களாக இருந்தாலும் கூட அவங்கள மாற்றி அமைக்க தான் செய்வாரே தவிர அவங்கள அழிக்கணும்னு ஆண்டவர் திட்டம் போட மாட்டார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறவங்கள தான் என்ன செய்வார், அவருக்கு கோவம் வந்துடும் ஆண்டவருக்கு. அதனால் நீங்கள் என்றைக்கும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. கையில் பைபிள் எடுத்துருக்குறீங்க, நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருங்க. நீங்கள் வந்து பைபிள் எடுக்கிற பிள்ளைகள், அதனால் எதையும் பார்த்து பயந்து சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதீங்க. தைரியமாக இருந்து ஆண்டவருடைய பாதத்தை மாத்திரம் பிடிச்சிக்கோங்க. ஏசப்பான்னு அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு விடுதலை. ஏசப்பா பாதத்தை விட்டுட்டு நீங்கள் தடுமாறி திரிஞ்சிங்கன்னா அதில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. நான் உண்மைக்கு நூற்றுக்கு நூறு சொல்லுவேன், அவரை பிடிச்சிக்கொள்கிறவங்க தான் நான் அதிகமாக சொல்கிறது, அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். வசனம் என்ன சொல்றேன், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது, இவ்விதமான சீரை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பாவன் ஒப்பானவன் யார்? அப்போ ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் நம்ம அவருடைய பிள்ளைங்கள், அவருக்கு ஒப்பான பிள்ளைங்கள் யாருமே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து மனசு வந்து சில காலம் வரைக்கும் இப்படியே தான் போவோமா கடைசி வரைக்கும் நினைக்காதீங்க. தேவனாய் கர்த்தர் உங்களை உயர்த்துறதுக்கு, உங்களை கர்த்தர் மகிமைப்படுத்துறதுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார். கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் தான். அவர் ஆசீர்வதிப்பார். இந்த நீங்கள் ரெண்டு ராஜாக்களில் கூட ஒரு வசனம் பார்த்தேன். ரெண்டு ராஜாக்களில் கூட ஒரு தீர்க்கதரிசியோட மனைவி வந்து அவள் என்ன செஞ்சிருவான்னா, அவளுடைய கணவர் வந்து கடன் வாங்கியிருப்பார். அந்த கடன் வாங்கினதுல கூட அவங்க வந்து அவர் தீர்க்கதரிசி இறந்துருவார். ஆனால் அந்த குழந்தை, அந்த பிள்ளைங்க ரெண்டு பையங்க உண்டு. அந்த கடன் கொடுத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் அடிமைப்படுத்துறதுக்காக வந்து நிற்பாங்க. கேட்கறதுக்கு அவங்க கேட்டு சொல்லியிருப்பாங்க, பிள்ளைங்களை ரெண்டுத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவேன்னு. அப்போ இவன் வந்து அழுகுறா. அங்கே எலிசா வராரு. எலிசா வந்து அவர்கிட்ட சொல்லி அழுகுறா, பிள்ளைங்களை அடிமைப்படுத்துறதுக்காக வந்து கூப்பிட வருவாங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன கடன் ரொம்ப பட்டுட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க அப்படின்னு. அப்போ அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு எலிசா தீர்க்கதரிசி ஒரு வழி உண்டு பண்ணுறாரு. உன்கிட்ட இருக்கிற பாத்திரத்தெல்லாம் நீ என்ன செய்ய எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி, உன்கிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறாரு. கொஞ்சம் காண்டு எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் மாவு இருக்குது, அந்த எண்ணெய் எடுத்துவான்னு சொல்லி ஊற்றி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. பக்கத்து வீட்டெல்லாம் போய் பாத்திரத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வாங்கி வாங்கி எல்லா பாத்திரத்தையும் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. எண்ணெயை ஆண்டவர் ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பார்.
ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சு எண்ணெய் நிறைஞ்சிரும். இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எண்ணெய் நிறைஞ்சிரும். அந்த திருப்பி இல்லை இன்னும் போதும், இந்த பாத்திரம் இல்லை அப்படிம்பாங்க, எண்ணெய் நின்றும். அந்த விற்று நீ கடனை அடையன்னு சொல்லி எலிசா சொல்லுவார். அந்த அந்த அதெல்லாம் விற்று கடனை அடைச்சிருவாங்க, அடைச்சிருவா அந்த ம-, தீர்க்கதரிசி ம-, மனைவி. அப்போ அவர் துக்கத்தெல்லாம் சத்தம் ஆண்டவர் மாற்றிட்டாரு, அவர் புலம்பலெல்லாம் ஆண்டவர் மாற்றிட்டாரு. அதே போல் நீங்கள் எந்த காரியத்தில் அழுதுட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாலும் ஏசப்பா உங்களுக்கு இருக்காங்க. நீங்கள் ஏசப்பா தேடுங்க, தேடிக்கிட்டே இருங்க. உங்களை ஆசீர்வதிக்கிற வரைக்கும் அவரை விடாதீங்க. அப்புறம் உங்களுக்கே தெரியும், நம்ம அவர்கிட்ட ஜோ ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தால் எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி. முதல்ல ஆசீர்வாதமே சமாதானம் தான், ரெண்டாவது ஆசீர்வாதம் சந்தோஷம்தான். ரெண்டும் தான் பெரிய ஆசீர்வாதம். பணம் கொடுத்து வாங்க முடியாது, கோடி கணக்கில் கொடுத்தா அது வாங்க முடியாது. அப்போ அந்த ஆசீர்வாதம், சமாதானத்தையும் அந்த சந்தோஷத்தையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் சொல்கிறத கேட்டு பொறுமையாக காத்துருங்க. வேலை வரும்போது எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த தீர்க்கதரிசி மனைவியையும் கர்த்தர் என்ன செஞ்சார், அழுகையே மாற்றி அவளோட துக்கத்தையும் மாற்றி அவ குடும்பத்தை நான் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அந்த ரெண்டு பிள்ளைகளையும் அடிமையாகாதபடி கர்த்தர் அந்த தாயோடு இருக்க தேவன் கிருபை கொடுத்தார். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாங்க. அதனால் தே கர்த்தர் பிள்ளைகளாகிய நீங்களும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் கர்த்தர் ஏசப்பா வந்து அற்புதத்தின் தேவன். அவர் நமக்காக வந்துதான் அவர் எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிச்சு தந்தார். கானா ஒரு கல்யாணத்துக்குள்ளே போறாரு. அங்கே த அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டுட்டு, திராட்சை ரசம் குறைவுபட்ட உடனே அவர்கிட்ட சொல்கிறாங்க, பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறார், என் வேலை இன்னும் வரலை அப்படின்னு காத்து இருக்கிறாரு. பிதா வேலை வரும்போது ஆண்டவர் தண்ணீரை ரசமாய் மாற்றி அந்த கல்யாண வீட்டில் காணப்படுகிற துக்கத்தெல்லாம் கர்த்தர் மாற்றினார். ஆனால் எந்த வீட்டுக்குள்ளே ஏசப்பா இருக்காங்களோ அங்கே இருக்கிற துக்கத்தெல்லாம் கர்த்தர் மாற்றிடுவார். நீங்கள் கலங்காதீங்க. உங்க உலக உலகம் கொடுக்குற சமாதானம் இல்லை, ஏசப்பா சமாதானமே பெரிய சமாதானம். அந்த சமாதானத்தை யாரும் தர முடியாது. அவருடைய ஆசீர்வாதம் வந்து யாரும் தர முடியாது. சொல்லுவாங்க கல்யாண வீட்டில், முதல்ல குடிச்ச ரசம் தோட இப்போ உள்ள ரசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கு, ருசியாக இருக்கு. எல்லா கல்யாண வீட்லேயும் முதல்ல ருசியான ரசத்தை கொடுப்பாங்க. ஐயா பின்பால் தான் இந்த வெறும் வே-, வே-, தண்ணி ரசத்தை த-, தருவாங்க, திராட்சை ரசம். ஆனால் உங்கள் இதில் வந்து முதல்ல ச-, சர்வசாதாரணமாக இருந்துச்சு. க-, அந்த கடைசி நேரத்தில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அது எங்கேருந்து வந்ததுன்னு கேட்பாங்க. அப்படி ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சு கொடுத்தாரு. நான் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான், நீ ஆண்டவர் அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தான், ஏசப்பா வந்து ஆசீர்வதிக்கிற தேவன், ஏசப்பா நம்மளை உயர்த்துகிற தேவன், ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துகிற தேவன், ஏசப்பா நம்மளை கனப்படுத்துகிற தேவன், ஆகாதுன்னு தள்ளுங்களை கல்ல மூளைக்கு தலைக்கெல்லாம் தூக்கி நிறுத்துகிற கர்த்தர், அவர் அற்புதத்தின் தகப்பன். அவரை பிடித்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். என் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொண்டு ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை சோதரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை சோதரி. நாத்துமாவே கர்த்தரை சோதரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
அலேலுயா, அலேலுயா, அலேலுயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.